Seven P news digital மீடியாவின் ராஜா.
நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் இரண்டு முறை பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஸ்ரீமதி பள்ளி விவகாரம் புதகரமாக பேசப்பட்டு கலவரமாக மாறி அப்போது செய்தித்தாள்களை கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் ஆக்கிரமித்தன. தற்போது ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் இதுவரை கள்ளக்குறிச்சியுடைய கள்ளச்சாராய விவகாரம் பெரிதாக பேசப்பட்டு வருகின்றது. எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தையும், அரசாங்கம் எதிர்க்கட்சியையும், காவல்துறையையும் மக்களையும் மாறி மாறி சோசியல் மீடியாவில் வறுத்தெடுத்து கொண்டிருக்கின்றன நெட்டிசன்கள். உண்மையில் நடந்தது என்ன? என்ன மாதிரி நடைமுறையை அரசாங்கம் கடைபிடித்தது? இவ்வளவு நடைமுறைகள் இருந்தும் எப்படி ஐம்பது உயிர்களை பலிகொண்ட அந்த கள்ளச்சாராய விவகாரத்தை எப்போதுதான் அரசாங்கம் தடுத்து நிறுத்தும் என்ற கேள்விகளோடு வீடியோவுக்கு நாம் செல்கின்றோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் என்ற அந்த கிராமத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளாக சாராய வியாபாரம் செய்து வருபவர் கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ். அதே பகுதியில் சாராய தொழிலை மட்டுமே பிரதான தொழிலாக செய்து வருகிறார். ஏன் அவர் விற்பனை செய்யும் இடம் காவல் நிலையம் அருகிலும் நீதிமன்றம் அருகிலும் உள்ளதாக அங்கு உள்ளவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஏன் அதே தெருவில் ஐந்து வக்கீல்களும் இரண்டு காவல்துறை நண்பர்களும் இருப்பதாக கூட அங்கு உள்ள மக்கள் பேசி வருகின்றனர். அப்படி எந்த வேலையும் செய்யாமல் சாராய தொழிலை மட்டுமே செய்து வருகின்ற அந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் தற்போது ஐம்பது உயிர்களை பழி வாங்க பிரதான ஒரு ஆளாக மாறியுள்ளார். சாராயமே தவறு, சாராயத்தில் மெத்தனால் கலப்பது எவ்வளவு பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும். மெத்தனால் ஒரு மனிதனுடைய நரம்பு மண்டலத்தில் ஊடுருவி அவனை சின்ன பின்னமாக ஆக்கிவிடும் என்று சொல்கிறார்கள் மருத்துவர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரத்தில் அந்த கிராம மக்கள் சாராயத்தை வாங்கி அருந்தியுள்ளனர். அருந்தியவுடன் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்காக உடல்நல கோளாறு ஏற்படுகிறது. ஒவ்வொருவராக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். சாவு எண்ணிக்கை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. தற்போது வரை ஐம்பது பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் கிடைத்துள்ளன. சிறு பிள்ளைகள் தங்களுடைய தந்தையை இழந்துள்ளனர்.
மனைவிகள் அன்பான கணவனை இழந்துள்ளனர். இப்படி பட்டியல் நீடு நீண்டு கொண்டே செல்கின்றது. அப்படியானால் அரசாங்கம் என்ன மாதிரி நடைமுறையை கடைபிடித்தது? காவல்துறைக்கு தெரியாமல் இது போன்ற வியாபாரம் நடைபெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்ற ஒரு தரப்பினர் கூறி வருகின்றனர். ஆனால் காவல்துறைக்கு அரசியல்வாதி மூலமாக அழுத்தம் கொடுக்கப்பட்டதுதான் காலையில் அவரை கைது செய்தால் மாலையில் வந்து விடுவார் என்று அங்குள்ள மக்கள் பேசக்கூடிய காட்சியை நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இந்த கள்ளச்சாராய விவகாரம் பூதகரமாக ஆனதற்கு மெத்தனால் என்ற அந்த வேதிப்பொருள்தான் காரணம். மெத்தனாலை பொறுத்தமட்டில் அது தொழிற்சாலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருளாக பார்க்கப்படுகிறது. பிளாஸ்டிக் தயாரிப்பிலும் ஆடை தயாரிப்பிலும் பயன்படுத்தக்கூடிய அந்த மெத்தனால் எப்படி சாராய வியாபாரத்துக்கு வருகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு மெத்தனால் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையும் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு ஒரு கண்காணிப்பு முறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் அதன் தணிக்கை செய்யப்படும். எவ்வளவு கொள்ளளவு உள்ளது, என்ன மாதிரி பயன்படுத்தப்பட்டுள்ளது என்ற அந்த தணிக்கையை ஒவ்வொரு தொழிற்சாலையும் மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை உள்ளது. ஆகையால் தமிழ்நாட்டில் மெத்தனால் கிடைப்பது கொஞ்சம் அரிதுதான். ஆகையால் இது போன்ற சமூக விரோதிகள் பக்கத்து மாநிலமான ஆந்திராவில் அனுமதி இல்லாத தொழிற்சாலைகள், ஏற்கனவே லைசன்ஸ் முடிந்த தொழிற்சாலைகளிலிருந்து மெத்தனாலை கள்ளத்தனமாக வாங்கி வந்து இங்கு விற்பனை செய்கிறார்கள். அப்படிதான் கண்ணுக்குட்டி கோவிந்தராஜை காவல்துறை கைது செய்த போது அவர் சொல்கிறார், மெத்தனாலை எனக்கு சின்னத்துறை என்பவர் கொடுத்தார், என்னுடைய தம்பி அதை சோதித்த போது அந்த மெத்தனால் கெட்டிருந்ததாக அவர் கூறியுள்ளார். ஆனால் சின்னத்துறையோ இல்லை, அப்படியெல்லாம் கெட்டுவிடவில்லை, அது ஒரு உயர்தரமான சரக்கு என்று சொல்லி விற்றுவிடு என்ற அந்த ஒரு செய்தியை சொல்லிவிட்டு உடனே பணத்தை வாங்கிவிட்டு கிளம்பியுள்ளார். ஆனால் சின்னத்துறைக்கு தெரிந்துள்ளதோ தெரியவில்லையோ என்பது தெரியவில்லை. ஆனால் அவர் கொடுத்த அந்த மெத்தனால் மூலமாக ஐம்பது குடும்பங்கள் நடுத்தெருவில் வந்துள்ளன. கருணாபுர அந்த தெருக்களில் மரண ஓலை கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. ஒரு தெருவில் ஒருவர் இறந்து போனால் கூட அந்த தெருவே சோக காட்சியை அளிக்கக்கூடிய நேரத்தில் தற்போது ஒரே இடத்தில் இருபத்தோரு உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளன. எவ்வளவு வேதனையான சம்பவத்தை தமிழகம் சந்தித்து வருகின்றது. ஆனால் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த சட்டமன்ற கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். தாங்கள் அரசாங்கத்திற்கு வந்த பின்பு என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன, கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு குழு அமைக்கப்படும். அதாவது காவல் துறையிலிருந்து ஒரு காவலர் நியமிக்கப்படுவார். அதுபோன்று ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதுபோன்று டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட், இது போன்ற அந்த குழுக்கள் இணைந்து திங்கள்தோறும் கூட்டத்தில் பல்வேறு தரவுகள் குறித்து விவாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தமிழக முழுவதும் நிரந்தர மதுவிலக்கு சோதனை சாவடிகள் உள்ளன. அந்த சோதனை சாவடிகளை கடந்து எப்படி இந்த எத்தனால் உள்ளே வந்தது என்ற கேள்வியை உங்களோடு சேர்ந்து நாங்களும் எழுப்பி வருகின்றோம். ஏனென்றால் தற்போது உள்ள காலத்தில் சோசியல் மீடியாக்கள் பிரபலமாக இயங்குகின்ற இந்த நேரத்தில் ஒரு செய்தி பூதகரமாக ஊதப்படும். அதுபோன்று இந்த செய்தியும் உண்மையோடு பகிர்ந்து வரக்கூடிய அந்த செய்தி நிறுவனங்களிடமிருந்து பல்வேறு தரவுகளையும் உங்களோடு நாங்கள் சமர்ப்பித்து வருகின்றோம். முதல்வர் ஆட்சி அமைத்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு லட்சத்திற்கு மேலுள்ள வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் சட்டமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு முறையும் காவல்துறை, அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்டோடு சேர்ந்து சோதனை மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த நடைமுறையும் உள்ளது. அப்படியானால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சோதனையே நடைபெறவில்லையா என்ற அந்த கேள்வி எழுகிறது. இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒருவர் தொடர்ந்து சாராய வியாபாரம் செய்து சாராய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியுள்ளார். ஆனால் தற்போது அதற்கு முடிவு கட்டப்பட்டுள்ளது. இதுதான் கடைசி கள்ளச்சாராய விவகாரமாக தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.